நம்மளுக்கு சாப்பாடு தர்ற வயக்காடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணு கெட்டுறத தூரத்து வரைக்கும் நெல் பயிர்கள் தான் போட்டிருக்காங்க. இது எந்த இடம்னா நம்ம குரும்பூர் பக்கத்தில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்காக விவசாயிகள் நல்லா உழைத்து நம்மளுக்காக சாப்பாட்டுக்காக எல்லாம் ரெடி பண்ணி கிடக்காங்க. பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் சொர்க்கம். எவ்வளோ அழகாக விவசாயம் எல்லாமே செழிப்பாக இருக்குது. மரங்கள்லாம் இருக்க போய் தான் இவ்வளோ கூலிங்காக இருக்குது இந்த ஏரியா. இல்லாட்டினா அவ்வளோதான், மனுஷங்கள் வாழவே முடியாது. மரங்களை பூராத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கரைக்கெல்லாம் பாருங்கள், வயக்காடு தான். இப்போ வாய்க்கால் வரும், வாய்க்காலில் தண்ணி கிடக்கு. வாய்க்காலில் தண்ணியும் காலி ஆகிடுச்சு. வெறும் வாய்க்கால் தான் கிடக்கு. ஓகே, அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் தேரிக்காடு. இது பூரா ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமானது இந்த ஏரியா. இப்படி போனோம்னா வனத்திருப்பதி கோயிலுக்கு போயிடலாம் இந்த ரோட்டு.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது தேரிக்காடு. இது பூராமே கொல்லாம்பழம் மரம். இந்த பாருங்கள், கொல்லாம்பழம் பறிச்சுட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். இந்த பறிச்சுட்டு வராங்க பாருங்க.
நல்லா பக்கத்தில்
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கொல்லாம்பழம் மரம். இங்கேருந்து அங்கே வரைக்கும் தேரிக்காடு தான். அருமையாக இருக்கும். இந்த ஏரியாவுக்குலாம் வந்தீங்கன்னா வாங்க. குரும்பூர்லேருந்து நாலுமாவடி வழியாக போகிற பாதை, பரமக்குறிச்சி போகிற பாதையில் இருக்குது இந்த ஏரியா. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்க, இடமே பார்க்குறக்கே சும்மா சூப்பராக இருக்கும். அப்படியே பச்சை பச்சையேன்னு அழகாக இருக்கும் அந்த ஏரியா. தேரி மண்ணுக்கும் இது செடிகளுக்கும் அழகாக இருக்கும்.